வீட்டையும் நாட்டையும் காத்து நிற்கும் மகளிரின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. மத்திய அரசு அளிக்கும் தொழிற்பயிற்சி காரணமாக மகளிர் மதிப்புமிகு தொழில் முனைவோராக மாறி பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்று வருகின்றனர். இதுகுறித்த சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச் செருக்கு என மகாகவி பாரதி கண்ட புதுமை பெண்களை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. ஒருவேளை உணவு வாங்கி தருவதை விட சுயமாக உணவை பெறக்கூடிய தகுதியை வளர்ப்பது சாலச் சிறந்ததாகும். இதன் அடிப்படையில் மத்திய அரசு மகளிர் மேம்பாட்டிற்காக பல்வேறு முன்னெடுப்புகளை திட்டங்களாக சிறப்பாக நிறைவேற்றி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசின் சிறு குறு தொழில்கள் துறை மற்றும் மத்திய காலணி பயிற்சி நிறுவனம் இணைந்து லெதர் மற்றும் ரெக்சின் கொண்டு மதிப்புமிக்க பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சியினை சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த மகளிருக்கு வழங்கி வருகிறது. முற்றிலும் இலவசமாக முப்பது நாட்களுக்கு வழங்கப்படும் இந்த பயிற்சியின் மூலம் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மகளிர் பொருளாதார ரீதியில் தன்னிறைவு பெற்று வருவதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் திருமதி கர்லின் எபி.
இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நாங்கள் லோன்ஸ் வாங்கி ஒரு டென் மிஷின்ஸ் போட்டு நாங்கள் ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு எங்களால் வேலை கொடுக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த கோர்ஸ், அதாவது சிஎஃப்டிஐ வந்து எங்களுக்கு இந்த கோர்ஸை கொடுத்ததுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு thank பண்ணிக்கிறோம்.
சேலம் மாவட்டத்தில் மட்டும் கடந்த சில வருடங்களில் நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு தையல் கலை சார்ந்த இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் அனைவரும் உடனடியாக தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதுடன் தொழில் முனைவோராகவும் மாறி வருகின்றனர் என்பது இந்த திட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். கணவர் மட்டுமே வருவாய் ஈட்டக்கூடியவராக உள்ள நிலையில் மத்திய அரசின் இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி சுயமாக தொழில் தொடங்கி வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்பை தங்களுக்கு வழங்கியுள்ளதாக மகிழ்ச்சியுடன் மகளிர் கருத்து தெரிவித்தனர்.
ஷாப் வைக்கிற அளவுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், ப்ராடக்ட்லாம் வந்து எப்படி எப்படி ஸ்டிச் பண்ணணும், ஏ டு இசட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாக டீச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து தனியாக என்னால் வந்து சுய சுயமாக நானே வந்து சம்பாதிச்சு என்னோட ஓனாக வந்து நான் நிற்கிற அளவுக்கு எனக்கு நான் இங்கே கேப்பபிலிட்டி கொடுத்துருக்காங்க.
பவுச்சு, காயின் பவுச்சு, பென்சில் பவுச்சுங்கிறது நிறைய வெரைட்டிஸ் வந்து நல்லா சொல்லி கொடுத்தாங்க. ஹேண்ட்பேக்கு, அது இல்லாமல் லஞ்ச் பேக்கு, இதெல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அது நாங்கள் வந்து ஓனாக க்ரியேட் பண்ணி எப்படியெல்லாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணணும், ஒரு மார்க்கெட்டிங்கில் எப்படி விற்கிறது, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஒரு ஓன் பிஸ்னஸ் எப்படி செய்யணுங்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை நல்லா கொடுத்து எங்களுக்கு வளர்த்திருக்காங்க.
பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் இதை வச்சு இது மூலயமா நாங்கள் கற்றுக்கிட்டு ஷாப் வச்சு புது நாங்கள் இது பண்ணுவோம்.
இதுலேருந்து ஃபுல்லாகவே நான் ஒரு அஞ்சாறு ப்ராடக்ட்ஸ் கற்றுருக்கேன். இதுக்கு மேலேயும் அதை வந்து டெவலப் பண்ணி ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் வச்சு பிஸ்னஸ் பண்ணலாங்கிற ஐடியாவில் இதுக்கப்புறம் நான் ரெடி பண்ண போகிறேன்.
குடும்பத்தின் ஆணி வேராக தாங்கி பிடிக்கும் மகளிர் சுயமாக சொந்த காலில் நிற்கக்கூடிய பொருளாதார தன்னிறைவை அடைந்து வருகின்றனர். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிரை தொழில் முனைவோராக மாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் மத்திய அரசு வெற்றியடைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.